ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே, எல்லா வீட்லேயும் நான்வெஜ்ஜாக இருக்குது. யார் யார் வீட்டில் என்னென்ன சமைச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து வேலை அப்படியே போயிட்டுருக்கு. வேலை இப்போ தான் முடிச்சுங்க. கேனில் யார் யார் போடணுமோ போட்டுங்க. இன்னும் நான் சாப்பிட்லிங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் நான்வெஜ் எடுக்கலைங்க. ஏன்னா டூர் ரெண்டு வாரம் கழித்து டூர் போகிறனால சரி ஏதாவது கொஞ்சம் மிச்சம் பண்ணால் டூர் வரக்கு செலவுக்கு ஆகுமே அப்படின்ட்டு நாங்கள் செலவை கம்மி பண்ணுறதுக்கொசரம் கொள்ளு பருப்பு தான் போட்டோங்க இன்றைக்கி. எல்லாம் வந்து வீடியோ யூடியூப் ஆரம்பிக்கலான்னு எல்லாம் நிறையா பேர் ஆசைப்படுறாங்க. யூடியூப்புங்கிற வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு ஆர்வ கோளாறில் யூடியூப் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த யூடியூப்புக்கு கரெக்டாக கொண்டு போக முடியுமா? முடியாதுங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வீடியோ போடணுங்க. வீடியோ போட்டால் மட்டும் பத்தாதுங்க, வியூஸ் போகணும். வியூஸ் போனாலுமே சப்ஸ்கிரைபர் ஏறணும். நம்ம வீடியோ வந்து எல்லாமே பிடிச்சி போய் தான் பார்க்கணுங்க. ஏதாவது வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வீடியோ போட்டால் சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க, வியூஸ் போகும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் தப்புங்க. அதெல்லாம் வந்து நம்ம அப்படி நினச்சிட்டு நம்ம ஆரம்பிக்கக்கூடாதுங்க. இப்போ எல்லாமே வீடியோ போடுறாங்க. சில பேர் வீடியோ நல்லா பார்க்குறாங்க, வியூஸ் போகுது. சில பேர் பார்த்திங்கன்னா காமெடியாக போடுறாங்க. சில பேர் சமையல் கு இது வீடியோ போடுறாங்க. சில பேர் முகத்தையும் கூட காட்டாத வீடியோ போடுறாங்க. முகத்தை காட்டாத போகிறேன்னா அவங்களுக்கு வந்து வியூஸ் போனாலுமே அது கொஞ்சம் சிரமந்தாங்க. ஏன்னா நம்ம முகத்தை வந்து பதிவு பண்ணோன்னு பதிவு பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோ வந்து போகுங்க. நம்ம வந்து பிடிச்சி போகணும். ஒவ்வொருத்தரை ஒரு முக பாவனையை பார்த்தா தாங்க வீடியோ வந்து வியூஸ் போகு. ஏன்னா சில பேர் அந்த மாதிரி போடுறதில்ல, முகத்தையே காட்டாத வீடியோ போடுறாங்க, சமையலுக்கு இது போடுறாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருக்கு போகுங்க வியூஸு. நான் போ எல்லாத்துக்கும் போகாதுன்னு சொல்லலை. அவங்க செய்கிற சமையல் குறிப்பாவது இதாவது பு பிடிச்சி போய் இருந்தால் வந்து பார்ப்பாங்க வீடியோ வீடியோவை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஆரம்பித்து அதை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமந்தாங்க. நானுமே வந்து ஏதோ வீடியோ ஆரம்பிக்கணும்னு ஃபஸ்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். யூடியூப் வீடியோ போடணும், நம்ம போட்டு எப்படியும் நம்ம வீடியோ எல்லாம் பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆரம்பிச்சதுன்னு தான் தெரியுங்க எனக்கு அந்த வீடியோ போடணும், அதைய சப்ஸ்கிரைபர் ஏறணும், நம்ம வீடியோ எல்லாமே பிடிச்சி போய் பார்க்கணும், அதெல்லாம் ரொம்ப சிரமந்தாங்க. ஒவ்வொரு வீடியோ போகுது, ஒவ்வொரு வீடியோ பார்த்திங்கன்னா போகிறதில்ல. அதுதாங்க காரணம். நம்ம வீடியோ பிடிச்சி போனால் தாங்க பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. எல்லாம் ஈஸியாக நினச்சிட்டாங்க, யூடியூப்பில் வந்தால் சாதிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து தப்பு கணக்குங்க. எப்பவுமே ஒரு யூடியூப்பர் வந்து என்ன பண்ணுவோன்னா ஃபஸ்ட்டு வீடியோ போடணும். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக டெய்லி வீடியோ போட்டால் தாங்க நம்ம மக்கள் வந்து நம்மளை ஞாபகமாக வச்சுருப்பாங்க, நம்ம வீடியோவை பார்ப்பாங்க. ஷார்ட்ஸும் அப்படி தான் போடணும். ஷார்ட்ஸில் வந்து போதிய வருமானம் இல்லைனாலும் ஷார்ட்ஸு தான் வந்து நம்மளுக்கு ஒரு பூஸ்ட்டு மாதிரி.
அது போட்டால் தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஏறுவாங்க. நம்ம ஷார்ட்ஸு பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளேயும் கூட வருவாங்க. அதனால் யூடியூப்பு இப்போ தொடங்கியிருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்ன தொடங்கினாலும் சரி, அவங்களுக்கு ஒன்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு ஒரு ஒன்று ஆரம்பிக்கணும், ஒரு யூடியூப்பு ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு வருவீங்க. வந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற சிரமம் உங்களுக்கு தெரியும். எதுவுமே வந்து சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாமே வந்து கஷ்டந்தாங்க. ஒரு வேலையாலும் சரி, இல்லை எல்லாமே ஒரு பாட்டு பாடுறனாலும் சரி, ஒரு டான்ஸாக இருந்தாலும் எல்லாமே சிரமந்தாங்க. யூடியூப்பு ரொம்ப சிரமந்தாங்க, எனக்கு தெரியுதுங்க. அந்த வீடியோவை டெய்லியும் போடணும். நம்ம அதை மறந்துட்டோம்னா யூடியூப்பு நம்மளை மறந்துடுங்க. இதுதான் உண்மை. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோலாம் பார்க்கலாங்க. எனக்கு வந்து இப்போ தான் பேசி பழகுறேன். ஏதாவது குறைய இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். நீங்கள் பேசுகிறது சரியில்லைன்னு சொல்லுங்கள். இல்லை நல்லா இருக்குன்னாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போக போக நான் என்னைய வந்து நான் திருத்திக்குவேன். நான் கல் மாதிரி, என் கல் எப்படி சிலை செய்கிறாங்க அந்த மாதிரி என்னை நானே செதுக்கிக்குவேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.